அட என்னன்னா சொல்றிய, sandwichல முந்திரி பாதாம் பிஸ்தாலாம் போட்டு குடிக்கிறா? அட ஆமாங்க, நானே மச்சானும் வேலையை முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சு. அப்பதான் இந்த கடை நம்ம கண்ணில் பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, பட்டருமே ஒரு பீஸ் கட் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான வெங்காயம், குடமிளகா, தக்காளி, அதுக்கு தேவையான இஞ்சி அதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளருமே எடுத்து மூணு முட்டையுமே உடைச்சு அதேமே நல்லாவே கிண்டி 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 ஆல்ரெடி வேக வச்சிருக்க அந்த தக்காளி வெங்காயத்தில் எடுத்து போட்டு நல்லாவே ரோஸ்ட் பண்ணிக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, அதுல முழு பிரெட்டுமே எடுத்து அப்படியே முட்டையில நல்லாவே டிக் பண்ணி டிக் பண்ணி அப்படியே மேல எடுத்து அடிக்கிறான் மக்களே. அதுக்கடுத்து நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், இப்பதான் நம்ம சேனல் புதுசா பார்க்கிறீங்கன்னா உங்க வீட்டு பையனா இருந்துச்சு நம்ம சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, நல்லாவே ப்ரெஸ் பண்ணி அந்த முட்டையை நல்லாவே வேக வைக்கிறாங்க. அதுக்கு மேல முழுசா ஒரு பட்டருமே எடுத்து நல்லாவே திருவி போட்டு நல்லாவே வேக வைக்கிறாங்க. ஒரு சைடு திருப்பி போட்டு இன்னொரு சைடுமே நல்லாவே ப்ரெஸ் பண்றாங்க. நல்லா வெந்து முடிச்சதுக்கு அப்புறம் மேல கொத்தமல்லி தழைலாம் எடுத்து போட்டு அதை நாலு பீஸாவே கட் பண்ணி அப்படியே எடுத்து ஓரத்தில் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் திரும்பவே ஒரு பட்டர் பீஸை கட் பண்ணி அப்படியே எடுத்து போட்டுக்கிறாங்க. ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி அதையுமே எடுத்து போட்டு நல்லாவே வதக்குறாங்க மக்களே. திரும்ப பட்டர் பீஸுமே போட்டு நல்லாவே வதக்கி ஆல்ரெடி செஞ்சு மேல அந்த டிஷ் மேல எடுத்து அதை அப்படியே அப்படி கொட்டிடுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான சீஸுமே நல்லாவே மலைச்சாரமே திருவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, வச்சிருக்க ஃப்ரெஷ் கிரீமுமே எடுத்து மேல ஊத்திக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பன்னீர் ஆல்ரெடி வச்சிருக்க பன்னீருமே எடுத்து அது புடிச்சு புடிச்சா நீள் நீளமா வெட்டி அதையுமே எடுத்து அடுக்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெயின் டிஷ்ஷான ஒன்று செய்யறாங்க மக்களே. என்னென்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டியுமே எடுத்து வச்சு அதுக்கு மேல முந்திரி கிறிஸ்மஸும் எடுத்து போட்டு லைட்டா பட்டர் போட்டு அதையுமே நல்லாவே ஹீட் பண்றா மக்களே. நல்லா மெல்ட் பண்ணி ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம செஞ்சிருக்க டிஷ் மேல எடுத்து அப்படியே கொட்டிட்டா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சீச்சு வச்சிருக்க பீட்ரூட்டுமே எடுத்து அப்படியே ஓரத்துல ஃபுல்லா அடுக்கி அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க சும்மா அடிப்பொலியா டேஸ்டா நச்சுன்னு இருந்துச்சு. இதோட பிரைஸை கிட்டே நீங்களே சாக்கிடுவே. நூத்தி முப்பது ரூபாய் செல் பண்ணிக்கிறது. நூத்தி முப்பது ரூபாய் ஒருத்தாஞ்சிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.